ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் மோர் குழம்பு செஞ்சுருக்கேன். வெயிலுக்கு ஏற்ற மாதிரி குளுகுளுன்னு சில்லுன்னு சின்ன வெங்காயம் போட்டு மோர் குழம்பு. எந்த காயும் போடலை இதில். நான் ரொம்ப ஈஸியான மெத்தடில் சிம்பிளாக செய்திருக்கேன். யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். நான் வந்து இதில் ஒரு சின்ன திருத்தம், பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கேன். பச்சை மிளகா இப்போ வெயில் நாளில் யாருக்கும் நிறைய பேருக்கு ஒத்துக்காது. அதனால் காஞ்ச மிளகா போட்டு அரைச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு 2 காஞ்ச மிளகா. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக சின்ன வெங்காயம் வச்ச மோர் குழம்பு குளுகுளுன்னு வெயிலுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஈஸியான முறையில் மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு 3 ஸ்பூன் வறுகல்ல எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு 4 பச்சை மிளகா. இந்த மோர் குழம்புக்கு தேவையான காரம் இதுதான். உங்களுக்கு கம்மியாக வேணாலும் ஒன்று கம்மியாக போட்டுக்கலாம். நான் வந்து 4 போட்டிருக்கேன். 4 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு இன்ச் அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. இது வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெயிலுக்கு ரொம்ப இதமான ஒரு வெங்காயம் அது. சீரகம் ஒரு அரை ஸ்பூன். இது முதல்ல அரைச்சிடணும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் நம்ம ஒரு கப் அளவு தயிர் போட்டுக்கலாம். தயிர் இதிலே போட்டு ஒரு மிக்சிலே போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கலாம். ஒரு வாணல் வச்சு அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கடுகு போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. கடுகு, சீரகம் தான் போடணும். சீரகம் ஒரு சின்னதாக ஒரு 2 காஞ்ச மிளகாய். அடுத்தது கருவேப்பிலை. அடுத்தது பெருங்காயம். பெருங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கணும். சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இந்த அளவு பொரிப்பட்டாலே போதும். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இந்த மஞ்சத்தூள் கூட நாங்கள் வீட்டிலேயே தான் ரெடி பண்ணிக்குவோம். அது எப்படி ரெடி பண்ணுறதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மசாலா எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, மோர் எல்லாம் விட்டு இதை அப்படியே இதில் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். நான் நல்லா ஒரு 200 மில்லிக்கு மேலே தண்ணி விட்டுருக்கேன். நம்ம அந்த வறுகல்லெல்லாம் போட்டு அரைச்சதால் நல்லா திக்காக இருக்கும். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். குளுகுளுன்னு மோர் குழம்பு, அதுவும் சின்ன வெங்காயம் போட்டு சாப்பிட்டா வெயிலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மோர் குழம்பு ஈஸியான மெத்தடில் சொல்லியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொதித்ததும் ஆஃப் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூன் உப்பு தான் போட்டிருக்கேன் நான்.
ஈஸியான மெத்தடு இந்த மோர் குழம்பு. மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு அந்த குழம்பு திக்னஸ்ஸு நல்லா கிடச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கே தெரியும், நல்லா பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்ல வாசனையாக நல்லாயிருக்கு. ரொம்ப ஈஸியான மெத்தட், யார் வேணாலும் செய்யலாம். மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டான மோர் குழம்பு ரெடி.